மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடைபெற்ற போர்ட்நைட் கேம் உலக சாம்பியன் போட்டியில் கைல் என்ற 16 வயது சிறுவன் 20 கோடி ரூபாய் பரிசு வென்று அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான போர்ட்நைட் கேம் உலக அளவில் மிக பிரபலமானது. இந்த விளையாட்டை கோடிக்கணக்கான மக்கள் ஆன்லைனில் விளையாடி வந்தனர். எனவே இதற்கென ஒரு உலகக்கோப்பை நடத்துவதென முடிவு செய்யப்பட்டது. அதன்படி இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டதும் உலகம் முழுவதிலுமிருந்து 30க்கும் அதிகமான நாடுகளைச் சேர்ந்த 40 கோடி பேர் இதில் பங்கேற்க விண்ணப்பித்தனர். இதன் இறுதிப் போட்டி நேற்று நியூயார்க் நகரில் நடந்தது. இதில் கைல் என்ற 16 வயது சிறுவன் அனைவரையும் வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். 6 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த கேமில் சாம்பியன் பட்டம் வென்ற சிறுவன் $3 மில்லியன் பரிசாக பெற்றுள்ளான். இன்று வரை உலக அளவில் அதிக பணம் செலவு செய்யப்பட்ட கேமிங் போட்டி இது என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம நாட்டுல குழந்தைங்க கிட்ட போனை கொடுக்கவே பயப்படுறோம். ஆனா இந்த சிறுவன் அதே போனை வச்சு 20 கோடி பரிசை வென்றிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.